Hello friends, dr jithendra. இது என்னுடைய பர்சனல் யூடியூப் சேனல். இதில் என்னுடைய பர்சனல் கருத்துக்களையும் ஒப்பீனியன்ஸும் ஷேர் பண்ணுவேன். இன்றைக்கு வீடியோவில் என்கிட்ட அதிகபட்சமாக கேட்கப்படுற ஒரு கேள்வி, அதாவது சார் நீங்கள் சைக்காலஜி தானே படிச்சிருக்கீங்க, சைக்காலஜி படிச்சுட்டு மற்ற நிறைய சப்ஜெக்ட்ஸை பற்றி நிறைய பேசுகிறீங்களே, சைக்காலஜியில் இது எல்லாமே கற்று தருவாங்களா, அப்போ நாங்கள் சைக்காலஜியை கற்றுக்கிட்டாலும் இது எல்லாத்தையும் எங்களாலையும் தெரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கான பதில் தான் இந்த வீடியோ. முதல்ல நான் சொல்ல விரும்புகிற விஷயம் என்னென்னா, சைக்காலஜி அதனுடைய கோரில் அதை வந்து ஒரு இன்டர் டிசிப்ளினரி சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டர் டிசிப்ளினரி சப்ஜெக்ட் அப்படின்னா என்னென்னா, அந்த சப்ஜெக்டை மற்ற எந்த சப்ஜெக்ட் கூட வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கறது மூலமாக அந்த புதிய சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். உங்களுடைய சப்ஜெக்ட்டுக்கும், அதாவது சைக்காலஜின்ற உங்களோட சப்ஜெக்ட்டுக்கும் அந்த சப்ஜெக்டோடைய அண்டர்ஸ்டாண்டிங் கான்ட்ரிபியூட் பண்ணும். அதனால தான் சைக்காலஜியை ஒரு இன்டர் டிசிப்ளினரி சப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. சைக்காலஜியை போலவே ஆந்த்ரோபாலஜி, சோஷியாலஜி இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்களையும் வந்து இன்டர் டிசிப்ளினரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சைக்காலஜிலேயே இது எல்லாத்தையும் சொல்லித் தருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைக்காலஜியில் இது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சைக்காலஜியோட ஃபவுண்டேஷன் என்னன்னு சொல்லிக் கொடுப்பாங்க, உளவியல்னா என்னன்னு சொல்லிக் கொடுப்பாங்க, மனிதர்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக் கொடுப்பாங்க, மனிதர்களுடைய வெவ்வேறு நடவடிக்கைகளுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்றத சொல்லிக் கொடுப்பாங்க. மனிதர்களுடைய நடவடிக்கைகளை சில இடங்களில் நம்ம மாற்றி அமைக்கணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் ஆல்கஹாலிக்காக இருக்கார், குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கார், அவரை அதுலேருந்து மாற்றி எடுத்துகிட்டு வரணும்னா என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி பேசுவோம். ஒரு சின்ன ஹேபிட்டை நம்ம மாற்றி அமைச்சிக்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி பேசுவோம். ஒரு இழப்பை சந்திச்சிட்டார் ஒரு மனிதர், அவரை வந்து அந்த இழப்புலேருந்து வெளியில் கூப்பிட்டு வரணும். அது பிஸ்னஸ் லாஸாக இருக்கலாம், இல்லை வந்து அவருடைய மனைவியோ கணவரையோ அவர் இழந்திருக்கலாம், அவருடைய ஃபேமிலியில் ஏதாவது ஒரு பெரிய துர்சம்பவம் ஏதாவது நிகழ்ந்திருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து அந்த மனிதரை எப்படி வெளியில் கொண்டு வர்றது, அதற்கு என்னென்ன உளவியல் காரணங்கள் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை தான் வந்து சைக்காலஜி அப்படின்ற சப்ஜெக்டில் நம்ம படிப்போம். ஆனால் இதே சப்ஜெக்ட்ஸில் இருக்க இந்த விஷயங்களெல்லாம் எடுத்து பாருங்களேன், நீங்கள் இதே ஒரு கம்பெனிக்குள்ளே அப்ளை பண்ணுனா என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஒரு ஆண்டர்பிரனராக இருக்கார் ஒருத்தர், ஒரு பிஸ்னஸ் தொடங்கியிருக்காரு, அந்த பிஸ்னஸில் அவருடைய சிந்தனைகள் எப்படி இருக்கும், அந்த சிந்தனைகளை மாற்றி அமைக்கிறதுனா என்னென்ன பண்ணணும். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸில் நம்ம எடுக்கிற முடிவுகள் எதை பேஸ் பண்ணியிருக்கு, அந்த முடிவுகளை நம்ம பேஸ் பண்ணுற விஷயங்கள் சரியான விஷயங்கள் தானா, நம்ம சிந்திக்கிற விஷயங்கள் சரியான விதத்தில் நம்ம சிந்திக்கிறோமா, அதை மாற்றி அமைத்துக்கிட்டால் நம்மளால் இந்த பிஸ்னஸில் ஜெயிக்க முடியுமா, நமக்கு ஏற்ற பிஸ்னஸ் இதுதானே, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம யோசித்து பார்க்கும்பொழுது இதுக்கு சைக்காலஜியும் ஒரு கான்ட்ரிபியூட்டராக இருக்குது, அந்த பிஸ்னஸை பற்றி புரிதலும் நமக்கு ஒரு கான்ட்ரிபியூட்டராக இருக்குது. இதே தான் மற்ற பல விஷயங்களையும் நான் இப்போ எக்கனாமிக்ஸ் சீரிஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கேன் நம்முடைய சைக்காலஜி இன் தமிழில். நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னா, சார் ஒருவேளை நம்மளுடைய சைக்காலஜி இன் தமிழ் பேரை மாற்றி எக்கனாமிக்ஸ் இன் தமிழ்னு வைக்கணுமா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. இதில் நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் எக்கனாமிக்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தேவையான விஷயம், பொருளாதாரத்தை பற்றி எல்லாருமே புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வீடியோ போடுறோம். அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரம் அப்படின்ற விஷயமே நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மனிதர்களுடைய சிந்தனைகளாலும் மனிதர்களுடைய பிஹேவியர் நடத்தைகளாலும் தான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுது அப்படின்னு நிறைய எக்கனாமிஸ்ட் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. போன வருஷம் எக்கனாமிக்ஸ்க்கு கிடைச்ச நோபல் ப்ரைஸு ஒரு சைக்காலஜிஸ்ட்டுக்கு தான் கிடச்சதுன்னா பார்த்துக்கங்களேன். ஸோ இதனால தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைக்காலஜி அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் பலதரப்பட்ட ஃபீல்டுக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணும். ஆனால் அது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சப்ஜெக்ட்ஸை பற்றின புரிதலை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கும் பொழுது தான். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சப்ஜெக்டையும் நம்ம ஆரம்பத்துலேருந்து படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ எனக்கு அதில் நிறைய ஆர்வம் இருந்தது.
சைக்காலஜி அப்படின்றது உலகத்தில் இருக்க பல்வேறு விஷயங்களுக்கு எப்படி அப்ளை ஆகும் அப்படின்றது புரிஞ்சுக்கணும் அப்படின்றது என்னுடைய ரொம்ப முக்கியமான தாட் சைக்காலஜி படிக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ அதனால தான் வந்து நான் எல்லா விஷயத்தை பற்றியும் புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். அது மட்டும் இல்லாமல் சைக்காலஜி அப்படின்ற மனித உளவியலை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் நிறைய இடத்துல இதுதான் அடிக்கடி சொல்லுவேன். நான் ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணணும்னு ஒருத்தர் வராரு, ஒரு சைக்காலஜிஸ்ட்டாக மட்டும் நீங்கள் யோசிச்சிங்கன்னா எப்படின்னா, அவருக்கு வாழ்க்கையோட பிரச்சனைகளை அவர் எப்படி அஃபெக்ட் பண்ணுது, அந்த பிரச்சனைகளை எப்படி டீல் பண்ணுறதுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம யோசிப்போம். ஆனால் ஒரே ஒரு ஆல்ட்ரிங், ஒரு லைஃப் ஆல்ட்ரிங் பெர்ஸ்பெக்டிவ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், வாழ்க்கையே மாற்றி காமிக்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ். அந்த மனிதர் உங்ககிட்ட வரும்போது உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கூட அவர் கையை காசு இல்லை, பயங்கர பட்னி, பசி, வீட்லேயும் பசி பட்னி. அந்த நேரத்தில் நம்ம சொல்கிற வார்த்தைகளை அவரால் ஏற்றுக்க முடியுமா? இல்லை அவருடைய வாழ்க்கையில் அவருடைய பசி பட்னியை எப்படி அந்த விஷயங்கள்லேருந்து வெளியில் வருது அப்படின்றத அவருக்கு கற்றுக் கொடுக்கறது மூலமாக அவர் ஸ்ட்ரெஸ்லேருந்து ஈஸியாக வெளில வருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக செகண்ட் ஆப்ஷன் தான் பெஸ்ட்டு. ஏன்னா வந்து மற்ற எல்லா விஷயங்களுக்கும் உங்கள் கண்ணுக்கு எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசி அப்படின்ற விஷயம் உங்களை விட்டு நீங்கினா மட்டும்தான் தெரியும். அதனால தான் உலகத்தில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the crime, அதாவது கெட்ட சம்பவங்கள் நிகழ்த்தப்படுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பசி அப்படின்ற ஒரு ஆயுதத்தை வச்சு தான். ஒரு மனுஷனை பட்னி ஆக்கிட்டு அந்த மனுஷனுக்கு சாப்பாடு கொடுக்குறேன், இதை செய்கிறியான்னு கேட்கும்போது அந்த மனுஷன் எதையுமே செய்யறதுக்கு தயாராக இருப்பான், ஏன்னா பசி. ஸோ வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிற முக்கியமான பிரச்சனைகளை நம்ம அணுகி அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது, அதுக்கு ஒரு உளவியல் நிபுணராக என்னால் எந்த விதத்தில் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்னு நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அதனால தான் இந்த சப்ஜெக்ட்லாம் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ ஒரு சைக்காலஜிஸ்ட் ஆகி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நாலேஜ் டெவலப் பண்ணிக்கணும்னா அதையும் நீங்கள் செய்யலாம். ஆனால் சைக்காலஜியை படிக்கிறதுனால மட்டுமே இது எல்லாத்தையும் நமக்கு தெரிஞ்சிடும் அப்படின்றது கிடையாது. சைக்காலஜியில் ஓரளவுக்கு ஹியூமன் ரிசோர்ஸ்னால் என்ன அப்படின்றத சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு ட்ரைனிங் அண்ட் டெவலப்மெண்ட்னா எப்படி கண்டக்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லிக் கொடுப்பாங்க. பயிற்சி அளிக்கணும்னா எப்படி அளிக்கணும் அப்படின்றத சொல்லிக் கொடுப்பாங்க. டீச்சர்களுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்கலாம் அப்படின்றத சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் அதற்கும் மேலே படிப்பு அப்படின்னா என்ன, ஸ்கூலில் நம்ம என்ன டீச் பண்ணணும், காலேஜில் என்ன டீச் பண்ணணும் அப்படின்றத பற்றிலாம் நீங்கள் இன்டெப்த்தாக படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்தந்த சப்ஜெக்டை பற்றி ஓரளவுக்காவது நமக்கு புரிதல் ஏற்படணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்தந்த சப்ஜெக்ட்லாம் புரிய ஆரம்பிக்கும். இதே விஷயத்தில் நான் இன்னொரு விஷயத்தை சொல்ல விருப்பப்படுறேன். இந்த நம்பிக்கையை பற்றிலாம் நான் பேசினேன் இல்லைங்களா. நான் எம்எஸ்சி சைக்காலஜி படிக்கும்பொழுது மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில இருந்த ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா, இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்து எந்த சப்ஜெக்டை வேணால் நீங்கள் எலெக்டிவாக சூஸ் பண்ண முடியும். அப்படி இருக்கும்பொழுது நான் கிறிஸ்டியன் ஸ்டடீஸ்லேருந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படித்தேன். அதே மாதிரி சோஷியாலஜிலேருந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படித்தேன். அப்புறமா சைவ சித்தாந்தத்துலேருந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படித்தேன். ஜெயினிசமில் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படித்தேன். இதிலெல்லாம் எனக்கு என்ன கெயின் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நம்பிக்கையும் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பிக்கை அப்படி இருக்கிறதுக்கான காரணம் என்ன, ஒரு வெளி மனிதராக நம்ம அந்த நம்பிக்கைகளை பார்க்கும்போது நமக்கு என்ன சிந்தனைகள் வரும், அந்த நம்பிக்கையின் வாயிலாக நம்ம விஷயத்தை யோசித்து பார்க்கும்போது நமக்கு என்ன சிந்தனைகள் வரும், இந்த மாதிரியான விஷயங்களை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது தான் எனக்கு வாழ்க்கையை பற்றின முழு புரிதல் கிடச்சிது. ஸோ அதனால தான் வந்து நான் பலதரப்பட்ட விஷயங்களுக்கும் சைக்காலஜிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்றதையும் சைக்காலஜி தமிழ்ன்ற யூடியூப் சேனலில் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன்.
ஸோ இது உங்களுக்கு ஓரளவுக்கு என்னால் எப்படி மற்ற சப்ஜெக்ட்ஸை பற்றி பேச முடியுது அப்படின்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, 22 நாள் நான் வந்து மற்ற படிக்கிறதுக்கும் என்னுடைய நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அந்த 22 நாள் நான் என்னென்னலாம் படிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான். ஒவ்வொரு புது சப்ஜெக்ட் எடுத்து படிக்க ஆரம்பிப்பேன். எக்கனாமிக்ஸ் எடுத்து படித்தேன், அப்புறமா ஃபினான்ஸ் படித்தேன், அதுக்கப்புறமா வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் பற்றி படித்தேன், எம்பிஏன்னா அதில் என்னென்ன கற்றுப்பாங்க அப்படின்றத பற்றி படித்தேன், மார்க்கெட்டிங்னா என்ன, அட்வர்டைசிங்னா என்ன, இது மாதிரி விஷயங்களை பற்றி படித்தேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சைக்காலஜி எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணும் அப்படின்ட்டு படித்ததுனால தான் என்னால் அதை பற்றி பேச முடியுது. ஸோ இதுதான் என்னுடைய விளக்கம். இந்த மாதிரி என்னோடய பர்சனல் கருத்துக்களை நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்ற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thanks for வாட்சிங் this video and have a great time.